அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம வந்து இப்போ ஒரு புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். அந்த புத்தகம் என்னன்னா செம்மை மீட்பு என்று மா. செந்தமிழன் அந்த ஒரு எழுத்தாளரோட புத்தகம். இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து திரு சிவநங்கை என்ற பெண்ணோட ஒரு உரையாடல் அதை போல நிறைய பேசி அதை அவங்க அந்த சிவநங்கை என்ற பெண் வந்து தொகுத்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் கொஞ்சம் தனித்துவமானதுதான். ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த எழுத்தாளர் வந்து அந்த பெண்ணை வந்து ஒரு தோழியாவோ இல்ல காதலியாகவோ மனைவியாகவோ எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையும் அவங்கள இன்வால்வ் பண்ணவே இல்லை. ஒரு மூன்றாம் தர பெண்ணாதான், ஒரு சாதாரண மனிதன் சாதாரண பெண்ணுடன் பழகக்கூடிய ஒரு நட்பு ரீதியாகத்தான் அந்த பெண்ணிடம் சில கருத்து பகிர்வு செய்திருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா அவங்க தொகுத்து ஒரு கதையா இதுல ஒரு 4-5 தலைப்பு போட்டு எழுதியிருக்காங்க. அதாவது அரசு, பொருளாதாரம், சமூகம், குடும்பம், தொழிற்புரட்சி, இது போன்ற பல விஷயங்களை சொல்லி எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துல பார்த்தீங்கன்னா 112 பேஜ் இருக்கு. புத்தகம் சைஸ் சின்னதுதான், ஆனா அதில் உள்ள கருத்தும் கதையும் மக்களோட வாழ்வியலும் பத்தி சொல்ற விதம் வந்து ஒரு ஊக்கப்படுத்துறதா தான் இருக்கும், ஒரு ஊந்து சக்தியா தான் இருக்கும். நீங்க அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதனுடைய ஆரம்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதையில இருந்து ஸ்டார்ட் பண்றேன். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 தலைப்புல சின்ன சின்ன உள்ளடக்கங்கள் கொண்டது. அதுல தொழிற்புரட்சி, அப்புறம் சமூகம், குடும்பம், பெண், இது போன்ற ஒரு 6 பகுதிகளா இருக்கு. அதுல ஸ்டார்டிங்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம உணவு பழக்கத்தை மரபணுல இருந்து எடுத்துன்னு வருவோம். அதாவது ஒரு மரபணு மாற்றப்பட்ட ஒரு உணவை வந்து நாம எடுத்துக்கிறோம் அப்படின்றதுல இருந்து ஸ்டார்ட் பண்றாரு. என்னன்னா நம்ம வந்து சின்ன வயசுல அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல நம்ம எடுத்துக்கொண்ட சிறுதானியங்களும் அதனுடைய உணவு முறையும் உணவு பழக்க வழக்கங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துக்கும் முந்தைய காலகட்டத்திற்கும் மாறுபட்டது. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, இன்னைக்கு நம்ம மக்காச்சோளம், தக்காளியில ஹைபிரிட் பார்க்குறோம். சில பல உணவுகள்ல ஹைபிரிட் வந்துச்சு. ஆனா முந்தைய காலகட்டத்துல கேழ்வரகு, தானியம், சிறுதானியங்கள் போன்ற வரகு, சாமை, குதிரைவாலி இது போன்ற உணவு முறையை பத்தி தான் முதல்ல பேசியிருக்காங்க. அது என்ன புதுசா இருக்கு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல கடுகுல இருந்து ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கு முன்னாடி நம்ம பஞ்சு தான் உணவு தானியங்கள் அல்லாத பொருளை தான் மரபணு மாற்றம் செஞ்சு ஆடைக்காக அதை நான் பஞ்சு, இலவம் பஞ்சை தயார் செய்தாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ உணவு பகுதியா ஃபர்ஸ்ட் கடுகுக்கு தான் வராங்க. அது ஒரு கடுகு பயணம் அப்படின்ற ஒரு புரட்சி எடுத்து மா செந்தமிழன் அவர்கள் தன்னுடைய முதல் பயணத்தை தொடங்குறாரு. அங்கங்க சின்ன சின்ன ஊருக்கெல்லாம் போயிட்டு இதை பத்தி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி மக்களிடம் பேசி, மக்கள் ஒரு சில ஊர்ல கூட்டம் அதிகமாக வரும், ஒரு சில ஊர்ல கூட்டம் கம்மியா வரும். அவங்க கிட்டலாம் போயிட்டு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு, இது போன்ற உணவுகளை நம்ம எடுத்துக்க வேணாம், இது போன்ற உணவு எதிர்காலத்துக்கு பெரும் தீங்கு விளைவிக்கும் அப்படின்ற மாதிரி பேசி சில கூட்டங்களை ஏற்படுத்தி அதுல இருந்து ஒரு உந்து சக்தியா அவரு மக்களை தயார்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட பேசுற கதையும் இவங்க கிட்ட பேசுற கதையும் தொகுத்து தான் இதை எழுதியிருக்காங்க. ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா, நம் தேவைக்கு நாமே பயிரிடுவோம், நம் உணவுக்கு நாமே பயிரிடுவோம், அது போன்ற ஒரு கோட்பாடை முன்னிறுத்தி தன்னுடைய முதல் பண்றாரு. அத்தோட ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியும் தமிழர் வரலாறும் அது போன்ற ஒரு முன்னெடுப்பு. தமிழர் மரபும் தமிழர் மொழியும் அப்படின்னு தமிழ் மொழியும் என்ற ஒரு தலைப்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சிந்து சமவெளி நாகரிகத்தில் தோன்றியது என்று நாம் படித்ததுண்டு. அது போன்ற சில ஆய்வுகள், ஆய்வு கட்டுரைகள் வெளிவந்தது உண்டு. அதில் ஒரு சில எழுத்தாளர்கள் ஒரு சில ஆய்வாளர்களை சொல்லியிருக்கிறார். ஐராவதம் மகாதேவன், ஆஸ்கோ பர்போலோ என்ற ஒரு வெளிநாட்டு ஆய்வாளர், இவர்கள் எல்லாம் நம் மொழி மீது பற்று கொண்டு, மரபின் மீது வரலாறு மீது பற்று கொண்டு தனது ஆய்வு நூல்களை வெளியிட்டுள்ளனர். அதில் பார்த்தீங்கன்னா, அதோட பொருளாதாரம் தொழிற்புரட்சியும் அதிகாரம் செல்வத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும், இருக்கும் பொருளுக்கு விலை இல்லை, இல்லாத பொருளுக்கு விலை அதிகம் போன்ற ஒரு சில இப்போ நம்ம வந்து தொழிற் புரட்சியும் பொருளாதாரமும் அந்த தலைப்பு எடுத்து பேசலாம். ஏன்னா அதுதான் முக்கியமான மூலக்கூறா இருந்தது இந்த புத்தகத்துல. ஏன்னா நம்மளுடைய கல்வி முறை, நம்மளுடைய தொழில் சார்ந்த ஒரு முதலாளித்துவத்தோட நம் முன்னோர்கள் செய்த வேலைகள், வேளாண்மை, நெசவு தொழில், காய்கறி தோட்டம் அமைத்தல், இது போன்ற பல்வேறு தொழில்களை நாமாகவே முன்னெடுத்து தச்சர், மரம் இழைப்பவர், அதாவது தச்சர், இது போன்ற ஆடை நெய்பவர், இவர்கள் எல்லாம் தனக்கான தொழிலை தானாக முன்னிறுத்தி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் கோலோச்சியதுதான் மேற்கத்திய நாடுகளின் ஓர் பேராதிக்கம், ஐரோப்பிய கண்ட்ரிகளின், ஐரோப்பிய நாடுகளின் உள்ளிடுதல். இதில் வணிகம் என்ற ஒரு பொருளை வைத்துதான் சுரண்டப்பட்டது. நாம் எல்லோரும் கொலம்பஸ், வாஸ்கோடகாமா போன்றவர்களை பேர் அறிஞர்கள் எனவும் அவர்கள் கண்டம் தாண்டி பல நாடுகளை கண்டறிந்து வந்தனர். அது போன்ற பல விஷயங்களை நாம் அவர்களை மேதாவியாக நினைத்து நாம் இன்று பேசப்படுகிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. அவர்கள் ஒரு வளர்ந்த நாடுகள், ஐரோப்பிய அந்த ரோமாபுரி அது போன்ற ரோம் நகரங்கள் அங்கிருந்து வந்து நம்முடைய வளம் மிகுந்த ஆசிய நாடுகளின், கீழாண்மையான ஆசிய நாடுகளின் இருந்த பொருட்களை சூறையாடுவதற்காக வந்தவர்கள்தான். அதற்கான ஒரு வழியை, ஒரு பாதையை நிர்வகித்தவர்கள்தான் இன்று கொலம்பஸ், வாஸ்கோடகாமா என்று இந்த நூலில். இது எனக்கு புதிதும் மாறுபட்ட கருத்து. நான் அவர்களை ஓர் விஞ்ஞானிகள், ஒரு புதிய கண்டுபிடிப்பாளிகள் என்று நாம் எல்லாருமே நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த புத்தகம் எனக்கு அதை சுக்குநூறாக உடைத்தது. வணிகம் என்ற சுரண்டலை முதலில் நாம் வெளிநாட்டவர்களால் அடிமைப்படப்பட்டிருந்தோம். அப்போது அது மக்களிடம் தாக்கம் ஏற்படுத்தாமல் அரசு அரசு என்ற ஒரு கோணத்தில் நாணயங்கள் மட்டுமே வைத்து உறவாடி கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த நாணயங்கள் வந்து மக்களிடத்தில் வரும்போது அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதற்கு முன்பாக நாம் பண்டமாற்று முறை என்ற ஒரு பண்டமாற்று முறை என்று அது இலகுவாக சொல்லிவிட முடியாது. பண்டமாற்று முறை என்பது நான் நெல் வைத்துள்ளேன், எனக்கு எதிரில் இருப்பவர்கள் பழங்கள், காய்கறிகள் இது போன்ற பொருட்களை வைத்துள்ளார்கள். நான் நெல்லை கொடுத்துவிட்டு ஒரு கூடை பழத்தை அவர்கள் எனக்கு தருகிறார்கள். இது வந்து ஒரு நிறைவான ஒரு வணிகம் என்று, ஒரு வியாபாரம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். நெல்லின் விலை அளவுகோல் எவ்வளவு வேணாக இருக்கலாம்.
ஆனால் எனக்கு நான் தரேன், உனக்கு உனக்கு நான் தரேன், எனக்கு நீ தர இப்படின்ற ஒரு கோட்பாடு இருந்தது நமக்குள்ள. இதுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு பேதமும் இல்லை. என்னோட பொருள் வந்து உயர்ந்தது, உன்னோட பொருள் வந்து தாழ்ந்தது அப்படின்ற ஒரு விஷயம் இங்க இல்லவே இல்லை. இங்க காசு பணம் அப்படின்ற ஒரு எந்த ஒரு அளவுகோலும் இல்லை. அதுதான் இந்த புத்தகம் சொல்லுது. நம் பழைய காலத்துல வந்து இவர்கள் இதற்காகவே தொழிற்புரட்சியும் பொருளாதாரமும் தொழிற்புரட்சியும் எடுத்துக்கொண்டு வந்துள்ளார்கள். நம்ம நாட்டின் ஒரு அரசு அமைப்பு, ஒரு அரசு இருக்குது என்றால் அது அதனுடன் போரிடுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் அவர்கள் முதன் முதலில் வந்து பழங்குடியின மக்களையும் மலைப்பகுதியில் உள்ள வளங்களையும் தான் சூறையாடி இருக்கிறார்கள். ஆயுதங்களால் தாக்கப்பட்டுள்ளோம். ஆயுதங்களை தாண்டி பிறகு உயிரிகளால், நுண்ணுயிரிகளால் தாக்கப்பட்டுள்ளோம், ரசாயனங்களால் தாக்கப்பட்டுள்ளோம். இது போன்ற நம் மீதான தாக்குதல் எப்போதும் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் நமக்கும். அவர்களின் அரசு முறை பார்த்தீர்கள் என்றால் கடவுள் நம்பிக்கையை வைத்து உருவானது. அதாவது கடவுள் நம்பிக்கை, பிறகு அந்த பிரபுக்கள், அதற்கு கீழே மதகுருமார்கள், இது போன்ற ஒரு கட்டமைப்பை வைத்து உருவானதுதான். இன்றும் அந்த கட்டமைப்பு தான். போப்பாண்டவர் பின்பு அவரை கேட்டுதான் அரசு செயல்படும். அது போன்ற ஒரு சில நெறிமுறைகளை வைத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தை நம் நாட்டிற்கும் பரப்பியதும் ஒரு நிகழ்வுதான். அது போலத்தான் அந்த மதத்தை நம் நாட்டிற்கு எடுத்து வந்துள்ளார்கள். அங்கே கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த கிறிஸ்துவத்தன்மை இங்கே எடுத்து வந்து இங்கே புகுத்தி விட்டு நாம் இங்கிருக்கும் கிறிஸ்துவர்களும் அங்கிருக்கும் மத குருமார்களுக்கு தான் வணங்குகிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்டை தான் எடுத்துக்கொண்டு வந்துள்ளார்கள். இதுல இருந்து வந்ததுதான் டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. நாம எல்லாருமே நமக்கான பிசினஸை, நமக்கான வேலையை நம்ம சொந்தங்களோடு செஞ்சிருக்கிற நேரத்துல அவங்க வந்து ஒரு மேற்கத்திய கம்பெனிகளை, நிறுவனங்களை உருவாக்கி நம்மளை அடிமைப்படுத்தி மனித சக்திகளை எடுத்துக்கின்னு அவங்களுக்கான ஒரு மேனுஃபேக்சர், ஒரு ப்ரொடக்டை நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போறாங்க.
இங்கே நம்ம வந்து சுயசார்பின்மையை இழக்கிறோம், சுய விடுதலையை நம்ம இருக்கிறோம். இங்க நம்ம பெண் உரிமை பத்தி பேசுறோம், இது போன்ற சில விஷயங்களை நம்ம பத்தி இங்க பேசுறோம், பெண்ணியம் பத்தி பேசுறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செல்ஃப் இண்டிபெண்ட் இதுதான் நமக்கு முக்கியம். ஆனா அதையும் அவங்க கொள்ளை நாடுகளின் தாக்கம் நம்ம கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கு. நம்ம சாப்பாடு, உணவு முறை, அவர்கள் வந்து மாலையில ஒரு ஆடை, இரவு ஒரு ஆடை, வெளியே பார்ட்டிக்கு போறப்போ ஒரு ஆடை, அது போன்று வாழ்ந்தவர்கள். உணவு முறையில கர்ச்சீஃப் எடுத்து கர்ச்சீஃப் கீழே போட்டு ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடணும்.
ம்.
அதை பத்திலாம் நல்லாவே சொல்லியிருக்காங்க.
ம்.
நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துது சார் இந்த புத்தகம் சமூகத்துல.
உண்மையாவே.